மக்களே மன்னிக்கணும். ஸோ ஈவினிங் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன், ஏன்னா அது கொஞ்சம் முக்கியமான வீடியோ தான். அது தவிர்த்து வந்து கொஞ்சம் மொட்டை மாடியில் பேசுறதால நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரெண்டு நிலாவை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு நிலாவை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து இன்னிலிருந்து நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரை அது தெரிய போகுது. நமக்கு சம்மந்தமில்லாத டாப்பிக்கை வந்து இன்றைக்கி தொட்டிருக்கோம். ஏன்னா எனக்கு மேக்ஸு சயின்ஸு சுட்டு போட்டாலும் வராது, கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் ரெண்டு நிலா ஏன் தோணுது, சரி எதுக்கு தான் தோணுது அப்படின்றத அப்படியே படிக்க ஆரம்பித்தேன். நான் சூப்பராக இருந்தது, சுவாரஸ்யமான சில விஷயங்களை நான் லேர்ன் பண்ணேன். அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது தான் இது ஒரு முக்கிய காரணம். ஓ நிலா எப்படி உருவாச்சு, பிரபஞ்சத்தில் பூமி எந்த பகுதி, அதை தவிர்த்து என் ஃபோனில் அந்த நிலா தெரியுதா, ஏன்னா பைனாகுலர்லேயும் ஃபோன்லேயும் சில ஃபோன்லேயும் தெரியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் ஐஃபோன் தேர்ட்டின் வச்சுக்கிறதால இதையும் தெரியுமா அப்படின்றத பார்க்கலாம். தவிர்த்து நீங்கள் போய் ரெண்டு ரெண்டு நிலாவை பாருங்கள். ஸோ அதுதான் இந்த வீடியோட முக்கிய நோக்கமே. வாங்க சொல்ல போகலாம்.
Audio Jungle.
நம் வாழும் பூமி என்பது பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒரு பகுதி. அதை நாம் சரியாக சொல்லணும்னா பூமியின் அளவு, அதாவது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் பூமியின் அளவானது வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு சதவீதம் மட்டுமே. அப்போ பாருங்கள், பிரபஞ்சம் எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். பிரபஞ்சம் யூனிவர்ஸ், இந்த யூனிவர்ஸ் வந்து நம் கண்ணுக்கு எட்ட முடியாத அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கியதாகும். ரெண்டாயிரம் கோடிக்கு மேலான பால்வெளி மண்டலமாக ஆளுமை செய்கிறது இருந்ததாக சொல்லப்படுது. இதில் ஒரு மண்டலமான சூரிய குடும்ப பால்வெளி மண்டலத்தை தான் நாம் வாழ்கிறோம். அதை தான் இப்போ பூமின்னு சொல்கிறோம். இந்த பூமியிலேருந்து தான் நம்ம சூரியனையும் நிலாவையும் பார்த்து ரசிக்கிறோம். சூரியனை நிலா தினமும் சுற்றி வருவதால் அதனை துணைக்கோள் என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. இன்னொன்று சூரியனின் துணைக்கோள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, நம்ம நிலா தானே, சரி நிலா எப்படி தோணுச்சு? இதை படிக்கும்போது தான் செம்மையாக இருந்தது. என்னென்னா நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தியா எனப்படும் விண்கல் வந்து பூமி மேலே வந்து மோதுது. அந்த விண்கல் வந்து பூமி என்ன சைஸில் இருக்கோ அதே சைஸு பயங்கர ஃபோர்ஸாக வந்து அதை மோதுது. அதை மோதி அதில் இருக்கிற வந்து பா பாறைகள், அதில் இருக்க விண்கல்கள்லாம் வந்து விண்ணில் வந்து செதறுது. செதறி ஒரு சில பாகங்களை பூமி வந்து இழுத்துக்குது, ஒரு சில பாகங்கள் வந்து தனியாக துண்டாக பிரியுது. தனியாக துண்டாக பிரிகிற பாகங்கள் வந்து சின்ன சின்னதாக ஒன்று சேர்ந்து அது வந்து நிலாவாக காட்சியளிக்கிறதா சொல்லப்படுது. நிலாவுக்கு மின்னும் தன்மை கிடையாது. ஏன்னா பாறைகளாலும் மண்ணாலும் சாம்பல் நிற தன்மை உடையதாலும் இது வந்து இயற்கையாகவே ஒளிராது. அது வந்து சூரியனை சுற்றி வருவதால் சூரியனுடைய ஒளிப்பட்டு தான் அது மின்னுது. இந்த சின்ன நிலாவும் ஒரு விண்கல் தானா, ஒரு பாறையாக தான் இருக்கதா சொல்லப்படுது. பதினாலு லட்சம் கிலோமீட்டர் வரை இது கிட்ட வந்துட்டுருக்கான். அதை தாண்டி ஐந்து முதல் இருபது மீட்டர் விட்டம் கொண்ட பாறையாக இருப்பதாக சொல்லப்படுது. நாம் நம்ம டெய்லியும் பார்க்குறோம்ல ஒரு நிலா, அதை விட ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூறு மடங்கு சின்னதான். இவை இதுவும் வந்து மின்னாதான், இதுவும் வந்து சூரியன் ஒளிப்பட்டு தான் இதுவும் மின்னுமா. ஸோ பயங்கரமாக இருக்குல்ல.
நான் இதுக்கப்புறம் போயிட்டு மொட்டை மாடியிலும் பார்க்கலாம். பட் இருந்தாலும் பெசன்ட் நகர் போயிட்டு நமக்கு தெரியுதா என்னன்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் போடுறேன். மேபி பார்ப்போம், என் ஃபோனில் தெரியுதா இல்லைனா பைனாகுலரில் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இன்னிலிருந்து நவம்பர் இருபத்தஞ்சி வரை இது தெரியும்.
நிலவே முகங்காட்டு என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு. இளம் பூங்கொடியே இது தாய்மடியே.
நிலவே முகம் காட்டு என்னை பார்த்து.
நாளாக வெயிட் பண்ணுறோம் ரெண்டு நிலாக்காக. படித்து எல்லா சயின்டிஸ்டும் சொல்லிட்டாங்க இன்னிலேருந்து ரெண்டு நிலா தெரிய போகுது. நானும் அதை படித்து நமக்கு சம்மந்தமே இல்லாத டாபிக் எடுத்து நான் மாட்டும் ரிசர்ச் பண்ணி நான் நம்ம பண்ணி உங்களுக்கு சொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் நிலா வரல. இங்கே பாருங்கள், செயற்கையாக நான் ரெடி பண்ண நிலா தான் இது. நம்ம நண்பர்கள் உதவியோட செயற்கை நிலா. சரி, இந்த நிலா எப்போ வரும் அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நானும் நேற்று வெயிட் பண்ணேன். நேற்று பெசன்ட் நகர் போயிட்டு அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கடைசியில் நிலாவே காணோம். தேடி தேடி பார்க்குறோம், நிலா வரல. நியூஸ்லேயும் கொடுத்துட்டாங்க நான் ரெட்டை நிலா வரும்னு. நானும் அதை நம்பி என்னென்னமோ எடுத்து ரிசர்ச்லாம் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டேன். நிலாவை காணோம். மேபி ஒம்பது ஒம்பதுக்கே வருமா நினைக்கிறேன். இப்போ கரெக்டாக எட்டரை டைமு. இல்லை, நிலா ஒன்றும் வரலை. ட்ரை பண்ணேன். சரி, இப்போ ஒரு வேலை நிமித்தமாக ஊருக்கு வந்ததால் இங்கே வந்து செயற்கையாக ஒரு நிலா ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து படுத்துகிறேன். சரி, இந்த நிலா எப்போ வரும் அப்படின்றத கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். நானும் ரிசர்ச் பண்ணி இது எப்போ வரும்ன்றது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you guys, bye.